ஒரு மூன்று நாட்களுக்கு பின்பு ஒன்றிய அமைச்சர் சொல்கிறார், ஏன் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கிட்டாதான் என்ன குறைச்ச, அதை நீ ஏற்றுக்கிட்டாதான் நான் நிதி தருவேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு they have to come to the terms of the constitution. என்ன சார் கான்ஸ்டியூஷன் சொல்லுது? கான்ஸ்டியூஷன் என்ன சார் சொல்லுது நமக்கு? அதை நீ ஏற்றுக்கிட்டாதான் நான் நிதி தருவேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு they have to come to the terms of the constitution. என்ன சார் கான்ஸ்டியூஷன் சொல்லுது? கான்ஸ்டியூஷன் என்ன சார் சொல்லுது நமக்கு? We the people of India having solemnly resolved to constitute India citizen என்று சொல்லுகிறது. அதுல நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜஸ்டிஸாக இருந்தாலும் சரி, லிபர்ட்டியாக இருந்தாலும் சரி, ஈக்குவாலிட்டியாக இருந்தாலும் சரி, ஃபெட்டர்னிட்டியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கை இதயத்தில் வைத்து ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் இதற்காக செலவு செய்த அண்ணல் அம்பேத்கருடைய சாசனம். அந்த சாசனத்தில் எங்க சார் மும்மொழி கொள்கையை பத்தி சொல்லுது? It's a rule of law என்று சொல்லுகிறார். ரூல் எங்க சார் இருக்கு, லா எங்க சார் இருக்கு? இதை ஒத்துக்கிட்டாதான் பணம் தருவேன் யாரு சார் சொன்னா? முதல்ல தேசிய கல்விக் கொள்கைக்கும் நமக்கு எப்பொழுதும் வருட வருடம் வர வேண்டிய சமக்ர சிக்ஷா அபியான் என்கிற அந்த நிதிக்கு சம்மந்தமே கிடையாது. ரெண்டுத்தையும் இன்னைக்கு ஒன்னா குழப்பி இதை ஒத்துக்கிட்டாதான் இதுக்கு பணம், இதை ஒத்துக்கிட்டாதான் அதுக்கு பணம் நீ சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு? நடிகர் அஜித் குமார் படத்துல ஒரு ஆட்டோல இருக்கிற சைடு மிரரை அட்ஜஸ்ட் பண்ணாதான் வண்டி ஸ்டார்ட் ஆகும்னு சொல்றாரு பாருங்களேன், அந்த மாதிரி இருக்கு. ஆக எதுக்குமே அர்த்தமே இல்லாம உன்னுடைய கொள்கையை திணிக்க வேண்டும் என்கிற விதத்தில் நீ அதை செய்து கொண்டிருக்கின்றாய். அதற்கு எங்களுடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய குரல் தான் முதல் குரலாக இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலே ஒலித்திருக்குது என்று சொல்லும் பொழுது, இன்னைக்கு இன்னொருத்தர் இருக்கார், ஒன்றியத்தை ஆண்டுகிட்டு இருக்க தேசிய கட்சியோட மாநில தலைவர். அவர் ஆறு மாதம் போய் ஒரு இடத்துல படிச்சு, ஆங்கிலத்தில் தானே படிக்க போனார். ஆறு மாதம் வெளிநாட்டில் போய் கோர்ஸ் ஆஃப் கோயபிள்ஸை படிச்சு விட்டு வந்து இங்கே சும்மா வாயை திறந்தா பொய் பொய் பொய். ஆனால் நம்மளை சொல்கிறாரு, நாம பொய் சொல்கிறோம் என்று ஒரு ரிப்போர்ட்டை வச்சிருக்காருங்க. ஆனால் அவனை ஏசர் ரிப்போர்ட் என்ன தெரியுமா சொல்லிக்கிறது? ஏசர் ரிப்போர்ட் ஏசர் ரிப்போர்ட்டை பற்றி உனக்கு என்ன தெரியும்? முதல்ல அந்த ஏசர் ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறது என்று சொன்னால், தமிழ்நாட்டை காட்டிலும் உத்திய உத்தரப்பிரதேசமும் பீகாரும் கல்வியில் சிறந்து விளங்குகிறது. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இருமொழி கொள்கையை வச்சு நீங்கள் என்னத்தை கிழிச்சிங்க என்று கேட்கிறார். அந்த ஏசர் ரிப்போர்ட் அப்படிங்கிறதே பாரதிய ஜனதாவோட ஒரு அஜெண்டா தான் அது. ஆக்சுவலாக அந்த ஏசர் ரிப்போர்ட் சொல்கிற மாதிரி உத்தரப்பிரதேசம் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல இருபத்தி ஐயாயிரம் பள்ளிகளை, அரசு பள்ளிகளை மூடிட்டு பதினைஞ்சாயிரம் தனியார் பள்ளிகளை கொண்டு வந்தது காரணம் எது தெரியுமா? அந்த ஏசர் ரிப்போர்ட்டு தான். ஆக அந்த ஏசர் ரிப்போர்ட்டை சொல்லி சொல்லி இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லா அரசு பள்ளியை மூடிட்டு இங்கே தனியார் பள்ளியை வளர்த்துட்டு தாங்க நினைக்கக்கூடிய மொழிகளை உள்ள கொண்டு வரணும்னு ஆசைப்படுறான் பார்த்தீங்களா? அதுதான் ஏசர். நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு எதுக்கு எடுத்தாலும் குஜராத் மாடல், குஜராத் மாடல், குஜராத் மாடல்னா நம்ம குஜராத்துக்கே போயிருக்க மாட்டோம்னா நம்மளும் சேர்ந்துட்டு சொன்னோம், ஆமாங்க குஜராத் மாடலுங்கன்னு. அந்த ஒரு வருஷம் ஒரு டேர்ம் நம்ம ஏமாந்தோம். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கின்ற அந்த தேர்தலெல்லாம் அவங்கள ஓட ஓட விரட்டி அடித்த மாநிலம் எதுன்னு சொன்னால் அது நம்முடைய தமிழ்நாடு தான். அவர் சொல்கிறாரு, அந்த மாநில தலைவர் சொல்கிறாரு, இங்கே ஆண்ட கட்சி, ஆளுகின்ற கட்சி, புதுசாக வந்த கட்சி, கனவு காணுகின்ற கட்சியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பாரதிய ஜனதா நாங்கள் இந்த மும்மொழி கொள்கையை கொண்டு வந்தேதான் ஆவோம், நாங்கள் தனிமையாக இருந்து கொண்டு வருவோம். சார் நீங்கள் தனிமையெல்லாம் இல்லை சார், ஓட ஓட விரட்டி தனிமைப்படுத்தப்பட்டவர்களாக இந்த குரல் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது நீங்கள். ஆக அப்படிப்பட்ட நீங்கள் இந்த ரிப்போர்ட் அந்த ரிப்போர்ட்னு சொல்லி எங்களோட பிள்ளைகளை தயவுசெய்து கேவலைப்படுத்தாதீர்கள். எங்களோட பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி தருகின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களை கேவலப்படுத்தாதீங்க. எங்களுடைய சிஸ்டத்தை அந்த ரிப்போர்ட் சொல்லி எங்களுடைய பிள்ளைகளை தயவுசெய்து கேவலைப்படுத்தாதீர்கள். எங்களுடைய பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி தருகின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களை கேவலப்படுத்தாதீங்க. எங்களுடைய சிஸ்டத்துக்கு இன்டர்னல் அசஸ்மெண்ட் நாங்க பார்க்கிறோம், ஸ்டாச்சுட்டரி பாடி மூலமாக நாங்க சர்வே பண்றோம், தேர்ட் பார்ட்டி மூலமாக நாங்க சர்வே பண்றோம். நீங்க என்ன சார் அங்கொன்னு இங்கொன்னுமா பண்றீங்க? எங்களுடைய ஸ்டேட் பிளானிங் கமிஷன் ஒட்டுமொத்தம் பத்து லட்சம் பிள்ளைங்க நாங்க டெஸ்ட் பண்றோம் சார். நாங்க நாங்க உங்களுக்கு ரிப்போர்ட் தரோம் சார் நாங்க. ஆக இப்படி இன்றைக்கு
அல்ல, இன்னைக்கு அதுவும் நமக்கு கிடையாது. இது என்ன உங்க அப்பன் வீட்டு பணமான்னு கேட்டதுக்கு பொத்துக்கிட்டு வந்துச்சே உங்களுக்கு அந்த கோபம். இன்றைக்கு நாங்க கேட்கிறோம், இது உங்களோட அப்பன் வீட்டு பணமா? எங்களுடைய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தோரு கூடிய தயவுசெய்து எங்களுடைய பணம் கொடுங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு லட்சம் பிள்ளைகளுடைய எதிர்காலம் இருக்கின்றது. அதுல தலையில கையை வைக்காதீங்க, அவங்க வயிற்றுல அடிக்காதீங்க என்று தான் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஆக ஒன்றிய அரசுக்கு நாங்கள் வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையாக, ஒரு கண்டனமாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தொடர்ந்து அதற்கான பணிகளை செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ ஒன்று புதுசாக ஒரு லெட்டர் ஒன்று வச்சுக்கிறாங்க. சார் நீங்கள் தான் ஒத்துக்கிட்டீங்களே சார், ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் இப்போ இல்லைன்னு சொன்னால் அது எப்படி சார் நியாயங்கிறாங்க. அந்த லெட்டரில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த எம்ஓயூவை பற்றி சொல்லும் பொழுது நம்மளுடைய தலைமை செயலாளர் ஒரு லெட்டர் எழுதுறாரு. அது என்ன சொல்றாருன்னா, இந்த எம்ஓயூ பற்றிலாம் சொல்லிட்டு, in this regard a state level committee headed by school education secretary has been constituted based on the recommendation of the committee. இதை எல்லாருமே மறக்கிறாங்க. Based on the recommendation of the committee, எங்க கமிட்டி என்ன ஒத்துக்குதோ அது ஒத்துக்கிட்டா நான் கையெழுத்து போறேன்னு தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். நாங்கள் டாக்டர் உங்களை கூப்பிட்டு உடனடியாக இந்த உனக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சார் எனக்குன்னு ஒரு ஃபேமிலி டாக்டர் இருக்காரு, என்னோட ஃபேமிலி ஹிஸ்ட்ரி தெரிஞ்சு, என் ஹில் ஹெல்த் ஹிஸ்ட்ரி தெரிஞ்ச அந்த டாக்டர் நான் செகண்ட் ஒப்பீனியன் வாங்கிட்டு நான் முடிவு பண்ணிக்கிறேன் தான் சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரியான கருத்தை திரித்து எழுதி, அதுவும் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் நான் பதில் சொல்லணுமேங்கிறதுக்காக அது இன்னும் அதை பெருசுப்படுத்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம், உங்களுக்கும் சேர்த்தே சொல்கிறேன். அதே தர்மேந்திர பிரதான் அவர் லெட்டரில் எழுதுறாரு, I was surprised to see that the state responded with a modified M O U vide letter dated wherein key paragraph referring to the implementation of N E P twenty twenty in entirety has been dropped. ஒன்றும் இல்லை, அவங்க ஒரு எம்ஓயு நமக்கு அனுப்பிச்சுடுறாங்க.
இந்த என்இபி தேசிய கல்விக் கொள்கையை ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு எம்ஓயு கையெழுத்து போடுங்க. நாங்க தமிழ்நாட்டு முதலமைச்சர் சும்மா இருப்பாரு, அவர் ஒரு எம்ஓயு அனுப்பிச்சுடுறாரு. அந்த பேராகிராஃபே எடுத்துட்டாரு. என்இபி இருபது இருபது நான் கையெழுத்து போட தூக்கி எறிஞ்சிட்டு இப்போ நான் ஒத்துக்கிறேன் நீ ஒத்துக்கிறியாங்கும் போது அவர் சொல்றாரு தர்மேந்திர பிரதான், எப்படிங்க நாங்க ஒரு எம்ஓயு அனுப்பிச்சுட்டா நீங்க ஒரு எம்ஓயு கொடுக்குறீங்களே, நீங்க ஒரு விதமான எம்ஓயு கொடுக்குறீங்களேன்னு சொன்னா அதுக்கு பேர் தான் ஏன் கன்கரண்ட் லிஸ்ட், அதுக்கு பேர் தான் ஏன் ஒத்தி
லிஸ்ட்டு. ஆனால் உனக்கு கன்கரண்ட் லிஸ்ட்னால என்னன்னு தெரியல, என்னன்னு தெரியல, எல்லாத்தையும் மூடி மறைக்கிற சீக்ரெட் லிஸ்ட்டாக நீ வச்சுக்கிட்டு இருக்கிற.
அதனால ஏமாத்த பார்க்குற நீ இந்தியாவில் எங்கே வேணால் யாரை வேணால் ஏமாற்றலாம், இங்கே எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை ஏமாத்துறதுக்கு ஒருத்தன் பிறந்துதாயா வரணும் என்பது சொல்கிற மாதிரியான எம்ஓஏ அன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அனுப்பி வைத்திருக்கிறார். அதில் தர்மேந்திர பிரதான் அவர்களே நான் உங்களுடைய மிக பணிவோடு நான் கேட்குறேன். நான் இரண்டு முறை உங்களை தேடி வந்து நான் பார்த்தேன், உங்களோட வீட்லேயும் வந்து பார்த்தேன், நாடாளுமன்றத்தில் எல்லா எம்பிஸையும் அழைச்சிட்டு வந்து உங்கள்கிட்ட நாங்கள் ரெக்வஸ்ட்டே பண்ணணும். அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, ஏங்க மும்மொழி கொள்கை எடுத்துக்கிட்டால் தான் என்னங்க, ஏங்க இவ்வளோ பிடிவாதம் பிடிக்கிறீங்க என்று சொன்னீர்கள். எங்களுடைய ஸ்டேட் சென்டிமெண்ட்ஸை பற்றி எங்களுக்கு தெரியுங்க. ஒட்டுமொத்த உலகத்திலே ஒரு மொழிக்காக தங்களுடைய உயிரை நீத்த ஒரே மாநிலம் எது என்று சொன்னால் அது தமிழ்நாடு தாங்க. நாங்கள் எடுத்து எடுத்து சொல்கிறோம். ஆனால் நீங்கள் உங்களுடைய எஜமானர் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நீங்கள் கேட்டுருக்கீங்க. Let me be very crystal clear. We reject N E P twenty twenty, we reject P M Shri school, we reject Hindi imposition என்பதை நான் சொல்ல நான் தைரியமாக சொல்கிறேன். இங்கே வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை துறை ஊடகத்தை சார்ந்திருக்கின்ற நண்பர்களே, Tamil Nadu will never bow to the central government hegemony. And again I am telling, our education, our identity, and what are the things, our language, what are things like we are here following, we definitely will stand tall and this defiation and uncompromisingly we will stand for the Dravidian land. திருப்பி சொல்கிறேன் நான், நம்மளுடைய துணை முதலமைச்சர் அடுத்தது நிறைவாக உரையாற்ற இருக்கின்றார். அவர் பேசினார்னா உங்களுக்கே தெரியும், நீட்டு என்று வரும்பொழுது அவர் எழுச்சிய எழுப்பின் காரணமாக இன்றைக்கு ஒன்றிய அரசு பல நேரத்தில் நம்மகிட்ட பதில் சொல்லக்கூடாதுக்கு தயங்கிட்டு அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இன்றைக்கு அதையும் முறியடிக்கின்ற அளவிற்கு நமக்காக நிறைவுரையாற்றுறதுக்கு அவரும் வருகிறார். நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த ரெண்டாயிரத்தி நூற்றம்பத்தோரு கோடி ரூபாய் நமக்கு கிடைக்கின்ற வரைக்கும் நீங்களும் எடுத்து சொல்லுங்க. இது யாருக்காகவோ நமக்காகவோ நம்முடைய திமுகவுக்காகவோ கேட்கக்கூடிய பணம் அல்ல. ஒட்டுமொத்தமாக நாற்பத்தி மூணு லட்சம் பிள்ளைகள் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை மனதில் வைத்து நம்மளுடைய பணத்தை நாம் கேட்கிறோம் என்ற அந்த உணர்வோடு நீங்களும் ஒன்று கூட வேண்டும் என்று சொல்லி இந்த அருமையான ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கும் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களுக்கும் வருகை தந்திருக்கின்ற நம்முடைய அனைத்து தோழமை கட்சியினுடைய தலைவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்து இந்த அளவின் உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.